லண்டன்ல இருந்து வந்திருக்கேன்.
ஆடு மேய்ச்சிட்டு வந்து திரும்பி பார்க்க அந்த ஆட்சியை டக்குன்னு சடுதியாக காணையில்.
அம்மனை இப்போ வெளியில கொண்டு வராங்க. சரியாக 9 மணி அளவு ஆகின்றது. இறுதியாக ரதோற்சவமானது அமைவிடத்தை சென்றடைந்து கொண்டிருக்கின்றது.
15 வருஷத்துக்கு பிறகு வர கிடைச்சது.
சரியாக 100 வருடங்கள் கடந்துதான் இந்த கட்டிடங்கள் அமைக்கப்பட்டு இந்த கோயில் புனர்நிர்மாணம் செய்யப்பட்டது.
தேர் நல்ல வடிவா இருக்கு. அங்கத்தை தேர் சின்ன தேர், இந்த தேர் நல்ல வடிவா.
புதுமையாகவும் பெருமையாகவும் இருக்குது இங்கே நடக்கிற திருவிழாக்கள். இதில்.
எப்படி இருக்கு ரதோற்சவம்?
சூப்பர், நல்லா இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் இப்போ நிற்கிற இடம் அரியாலை பிரப்பங்குளம் மாரியம்மன் கோயில். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை 2025 7ஆம் மாதம் 27ஆம் தேதி. இன்றைக்கு இந்த அரியாலை பிரப்பங்குளம் மகாமாரியம்மன் கோயிலில் ரதோற்சவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். உண்மையாகவே இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த மகாமாரியம்மன் கோயிலில் நிறைய வரலாறுகள் நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொண்டாங்க. அதாவது 1824ஆம் ஆண்டில் ஒரு அம்மா ஆடு மேய்ச்சி கொண்டிருக்க ஆள்கிட்ட போய் தேங்காய் கேட்டதாகவும், அதாவது அந்த இளநீ பிடுங்கி தர சொல்லி கேட்டதாகவும், அவங்கள அந்த இளநீ பிடுங்கி கொடுத்துட்டு ஒரு வினாடிகளில் திரும்பி பார்க்கும்போது அந்த அம்மா மாயமானதாகவும் வந்து இப்படி நிறைய வரலாறுகள் ஒரு அண்ணா சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி தான் இந்த ரதோற்சவத்தில் என்னென்ன விடயங்கள் இடம்பெற போது, இந்த கோயில் வரலாறுகள், இந்த கோயில் எப்போ உருவானது, இப்படியான நிறைய விஷயங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். இந்த பிரப்பங்குளம் மாரியம்மன் கோயிலின் வரலாறுகளையும் இந்த ரதோற்சவம் இடம்பெறும்போது பக்தர்கள கூட்டம், பக்தர்களுடைய பக்தி பூர்வமாக இருக்கிற இந்த நல்ல நல்ல விடயங்களை இந்த காணொலி ஊடாக பார்க்கலாம். நேரம் 8:22 ஆகின்றது. தேர், அதாவது இப்போ வசந்த மண்டபம் பூசை ஆரம்பமாகி கொண்டிருக்குது. இந்த வசந்த மண்டப பூசம் ஆரம்பமானது சரியாக 9:15 நிமிடங்கள்னு நினைக்கிறேன். அந்த நிமிடங்களை இந்த தேர் இழுப்பதற்கான ஆயத்த வேலைகள் இடம்பெறும். அதோட பாருங்கள், தேர் இழுப்பதற்கு முன்னால் தேங்காய்கள் எல்லாமே குவிக்கப்பட்டிருக்கிறது. தேங்காய் உடைப்பதற்காக மெது மெதுவாக இப்போ பக்தர்கள் எல்லாருமே வந்து கொண்டிருக்கிறதை எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்கள். அதோட உண்மையாகவே இந்த கோயிலுன்ற பெருமைகள் எதுவுமே எனக்கு தெரியாது. முதல் தடவை நான் இந்த கோயிலுக்கு வரேன். இனி இந்த கோயிலில் ஒரு வயசு போன ஆட்களை கூப்பிட்டு இந்த இடத்துல வசிக்கிறவங்கள கூப்பிட்டு இந்த கோயிலுன்ற அருமை பெருமை எல்லா விடயங்களையும் பற்றி நாங்கள் கதைச்சு தெரிஞ்சுக்கொள்ளோம். அதோட எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், இந்த தேர் திருவிழாவுக்கு முதல் நாள் சப்பர திருவிழா இடம்பெறும். அதாவது இரவுல அந்த சப்பரத்தை காட்டுறோம் பாருங்க. எப்படி இருக்கு. மற்றது மெது மெதுவாக இப்போதான் பக்தர்கள் கூட்டமும் வாரதையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. எல்லாரும் வந்து கொண்டிருக்கிறாங்க. மற்றது பாருங்க, இங்கே இதான் கோயிலுண்ட முன்புறம். இதுதான் முன்புற ராஜ கோபுரத்தை உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க.
ராஜகோபுரத்தில் நிறைய சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. அதோட நிறைய பாருங்க, கிட்டத்தட்ட சிற்பங்கள் எல்லாமே அவ்வளவு தத்ரூபமாகவும் நல்ல ஒரு அழகான முறையிலையும் செதுக்கப்பட்டிருக்கிறது. அதோட ஓம் சக்தி என்ற ஒரு விடயம் அதில் இருக்கிறதையும் எங்களால் காணக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. அதோட ராஜகோபுரத்துக்கு முன்புறம் இரண்டு சிலைகள் இருக்குது. அதாவது சிங்கத்தின் தலையில பாருங்க கால் வச்ச மாதிரி ஒரு சிற்பங்கள் இரண்டு புறமும் இருக்கிறதையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதாலே அதே மற்ற புறமும் அதே மாதிரியான ஒரு சிலை இருக்கிறதையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, பக்தர்கள் எல்லாருமே வந்து தேங்காய் வைக்கிறாங்க. அம்மா வணக்கம்.
வணக்கம்.
அம்மாண்ட பேர் என்ன?
என் பேர் கலையரசி லோகேஸ்வரன்.
இந்த கோயில் எங்க இருக்குது?
இது பிரப்பங்குளம் நாச்சிமார் அம்மன் சொல்கிற நாங்கள். புங்கங்குளம் ஸ்டேஷனில் இருக்குது, அரியாலை.
புங்கங்குளம் அரியாலை. என்ன உண்மையாகவே இந்த அரியாலையில் இருக்கின்ற புங்கங்குளம் மாரியம் என்ன மாரியம் பிரப்பங்குளம் மாரியம்மன் கோயில்ல எவ்வளோ காலம் நீங்கள் வந்து போகிறீங்க?
பிரப்பங்குளம் நான் வந்து இப்போ இங்கே இல்லை. நாங்கள் சின்னனில் வந்து எங்களோட அப்பா இங்கே லோகேஸ்வரன், இங்கே தான் அப்பா வேண்ட கோயில் தான். நாங்கள் சின்னனில் வந்து போனது. இப்போ அப்பாவோட வந்து நிற்கிறோம்.
நீங்கள் எந்த இடம் இப்போ இருக்கிறது?
இப்போ இருக்கிறது பிரான்ஸில்.
பிரான்ஸ்லேருந்து வாரீங்க என்ன? பிரான்ஸ்லேருந்து அம்மன் கோயிலுக்காக வந்ததா?
கோயிலுக்காக அப்பா ஆசைப்பட்டதுக்காக அப்பாவோட வந்து நிற்கிறோம்.
அப்போ சின்ன வயதில் இந்த கோயிலில் ஏதாவது கும்பிட்ட ஞாபகங்கள் ஏதாவது?
சின்னனில் நாங்கள் உள்ளுக்கு எல்லாம் ஓடி திரிஞ்சு தீர்த்த கிணறுல விளையாடின அதெல்லாம் நல்ல சந்தோஷமான மறக்க முடியாத நாட்கள்.
அப்போ
அம்மன் சரியான ஒரு அருள் நிறைஞ்ச ஒரு அம்மன். அவளை வந்தான் சொல்லேலும்
உண்மையாகவே இன்னொரு விடயம், நான் இந்த கோயிலுக்கு வர்றது முதல் தடவை. எனக்கு இந்த கோயிலை பற்றி தெரியாது. இந்த கோயிலை உங்களுக்கு அதாவது சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் இருக்க இங்கே நடந்த அதிசயங்கள் ஏதாவது?
எல்லாமே அதிசயம் தான். ஒவ்வொரு குடும்பமும் நல்ல முறையில் முன்னேறி நல்ல மாதிரி இருக்கினோம். உதாரணத்துக்கு நாங்களே அப்படித்தான். நாங்களும் சின்ன வயசுல இருந்து எங்களோட அப்பான்ற ஒவ்வொரு திறமைகள் எங்களோட அப்பாவை எல்லாருக்கும் தெரியும். அரியாலையில் லோகேஸ்வரன் தெரியாத ஆட்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. எல்லாமே அம்மன் அருள் தான்.
உண்மையாகவே ஒரு இடத்துல ஒரு கோயில் செழிப்பாக இருக்குன்னா அந்த இடமே செழிப்பாக இருக்குமென்னு சொல்லுவாங்க.
ஓ, இந்த இடம் அரியாலை ஊர் எப்பவுமே செழிப்பாக தான் இருக்குது. அது எல்லாம் எங்களோட அம்மாண்ட அருள் தான்.
இந்த எவ்வளோ ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ நீங்கள் யாழ்ப்பாணம் பாருங்க?
நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு nallur திருவிழாவுக்கு அடிக்கடி வார நாங்கள். இப்போ அம்மன்ற திருவிழாவுக்கு இந்த முறை தான் ஒரு 15 வருஷத்துக்கு பிறகு வர கிடைச்சது.
கிட்டத்தட்ட 15 வருஷங்கள் ஆகுதான் பாருங்க வந்து.
யாழ்ப்பாணம் எப்படி இருக்கு?
யாழ்ப்பாணம் நிறைய மாற்றங்கள் இருக்குது. பழைய மாதிரினா இதுகள் நிறைய மாறி இருக்குது. பழமை உண்மையிலுமே சிறப்பாக இருந்தது. ஆனால் முன்னேற்றங்கள் இருக்குது. ஆனால் நிறைய மாற்றங்கள் செய்ய இருக்குது யாழ்ப்பாணத்தில்.
வேற என்ன சொல்ல விரும்புறீங்க?
எல்லாரும் நல்லா இருக்கணும். நன்றி. அவ்வளோ.
அம்மா அம்மா வணக்கம்.
வணக்கம்.
அம்மாண்ட பெயர்?
சுகிர்தா, கஜரூபன் சுகிர்தா.
நீங்களும் இந்த இடமா?
நாங்கள் கஜரடி யாழ்ப்பாணம்.
எப்படி இருக்கு அம்மன் கோயிலுக்கு வந்த சந்தோஷத்தை பற்றி சொல்லுங்க.
தொடர்ந்து வார நாங்கள் இந்த முறை இவே நிற்கிறபடியாக வந்திருக்கிறோம்.
வேற என்ன சொல்ல விரும்புறீங்க?
எல்லாரும் நல்லா இருக்கணும், அம்மன் அருள் கிடைக்கணும்.
சரியம்மா, நன்றியா. இப்போ சரியாக நேரம் 8:50 ஆகின்றது. மாரியம்மனுடைய வசந்த மண்டப பூஜைகள் எல்லாமே நிறைவு பெற்று பிரதான குருக்கள் மூலம் பிரார்த்தனைகள் எல்லாம் செய்து இப்போ சாமி வெளிவீதி உலா வருவதற்கான, அதாவது எங்களுடைய ரதத்தில் உட்கார்றதுக்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று கொண்டிருக்கிறதை எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாதஸ்வரம் மேலதாளங்கள் முழங்க அம்மன் வெளியில கொண்டு வர போறாங்க. அதோட இப்ப பாருங்க, பக்தர்கள் கூட்டம் இன்னும் அதிகரித்து கொண்டு வராங்க. மற்றது எங்களுடைய பிரதான குருக்களினால தீப ஆராதனைகள் காட்டப்படுகின்றது. இப்ப மாலைகள் எல்லாம் தூவி எங்களுடைய அம்மனை இப்போது வெளியில கொண்டு வராங்க. சரியாக 9 மணி அளவு ஆகின்றது. பாருங்க, மாலைகள் எல்லாம் தூவ எங்களுடைய அம்மனை இப்ப ரதத்துக்கு கொண்டு போறதை எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சாமியை வெளியில கொண்டு வந்துட்டாங்க. சாமியை இதில் வச்சு எல்லாமே பிரார்த்தனைகள் இப்படியான அலங்காரங்கள் எல்லாம் செய்த பிறகுதான் ரதத்தில் கொண்டு உட்கார வைப்பாங்க. அம்மனை எப்படியெல்லாம் அந்த சொல்லுவாங்க உற்சவம் செய்து உள்ள கொண்டு வரதுக்கான ஏற்பாடுகள் இடம்பெறுது. பூ மாலைகள் எல்லாமே போட்டு பூக்கள் எல்லாம் தூவி மேல தாளங்களோடு எங்களுடைய பிரப்பங்குளம் மகாமாரியம்மன் கோயிலை கொண்டு அம்மனை ரதத்துக்கு ஏற்ற போகிறாங்க. அம்மனை கிட்ட காட்டுறோம் பாருங்க எப்படி இருக்கிறாண்டு. மேலே குங்கும கலரெல்லாம் கூட இருக்குது. பூ மாலைகள் அலங்காரங்கள் எல்லாம் பாருங்க. தேசிக்காய் எல்லாம் வச்சு அலங்காரம் செய்யப்பட்டிருக்கு. எப்படி இருக்குண்டு. அம்மனை ரதத்துல உட்காரத்துக்காக கொண்டு போறாங்க.
பாருங்க எப்படி இருக்குண்டு. நாலு புறமும் சிங்கங்களுடைய தலையோட கம்பீரமாக அம்மனை உள்ள கொண்டு போறாங்க. பக்தர்களின் அவ்வளவு ஒரு பக்தி பூர்வமாக அம்மனை ஏற்றி கொண்டு போறாங்க ரதத்துல. அம்மனுடைய அலங்காரம் மற்றது அம்மன் தலையில இருக்கிற அந்த நாக பாம்புகள் அந்த ஆடம்பர அலங்காரங்களை பாருங்க. பாருங்க, தங்க ஆபரணங்கள் எல்லாம் செய்து எப்படி அலங்காரப்படுத்திருக்கிறாங்களு. அம்மனை இறுதியாக ரதத்தில் உட்கார்றதுக்காக கொண்டு போகிறதையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ சரியாக நேரம் 9:02 ஆகின்றது. அம்மனை அவருடைய ரதத்தில் உட்கார வச்சதுக்கு பிறகு இப்போ இருக்கிற பக்தர்கள கூட்டத்தை பாருங்க. பக்தர்கள் எல்லாருமே பக்தி பூர்வமாக அம்மனுடைய இந்த ரதத்தை இழுப்பதற்காக பார்த்து கொண்டிருக்கிறதையும் காத்திருக்கிறாங்க. அவ்வளோ பக்தியோட பாருங்க. பாருங்க, பக்தர்கள் சில பேர் அந்த தீச்சட்டி ஏந்துறதையும் மற்றது அம்மனுடைய வாசகங்களை எல்லாருமே பக்தர்கள் எல்லாரும் பாடிக்கொண்டிருக்கிறதையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, பக்தர்கள் கூட்டத்தை பாருங்க, மெது மெதுவாக இன்னும் அதிகரித்து கொண்டு போகிறதை எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கேயும் பெண்கள் எல்லாருமே தீச்சட்டி ஏந்தி தங்களுடைய பக்திகளை வழிகாட்டுறதை எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, பக்தர்கள் எல்லாருமே தீபம் காட்டிய பிறகு தேங்காய் உடைக்கிறதையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, அதோட சிறுவர்கள் எல்லாருமே தேங்காய் உடைக்கிறதுக்காக காத்து கொண்டிருக்கிறாங்க. பாருங்க, பக்தர்கள் எல்லாருமே அவ்வளோ பக்தி பூர்வமாக நிற்கிறாங்க பாருங்க. மற்றது தேரை கிட்ட காட்டுறேன். தேரில் இருக்கிற இந்த சிற்பங்கள் எல்லாத்தையுமே பாருங்க எப்படி இருக்குண்டு.
இப்போ சரியாக நேரம் 9:15 ஆகின்றது. அதாவது தேரினுடைய வடங்களை எல்லா பக்தர்களும் பரிமாறுறாங்க இழுப்பதற்காக. பாருங்க, இங்கால்புறம் பெண்களும் இங்கால்புறம் ஆண்களும் அந்த தேர் இழுக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ 9:25 ஆகின்றது. பாருங்க, தேரை அசைத்து கொண்டு போகிறது எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தேர் போகிற அழகை பாருங்க. பக்தர்களுடைய கரகோஷத்தோடையும் பக்தர்களுடைய பக்தி பூர்வமான ஒரு அவ்வளவு சொல்லலாம், பக்தி பூர்வமாக இழுத்து கொண்டு போகிறது எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, மெது மெதுவாக எங்களுடைய மாரியம்மனுடைய தேர் அசைந்து கொண்டு போகிறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட மேளங்கள் அடிக்கப்படுகின்றது பாருங்க. இந்த கோயிலுண்ட தேர் திருவிழாவை பார்ப்பதற்காக புலம்பெயர் நாட்டில் இருந்தும் அதை வந்துருக்கிறாங்க. அதோட உண்மையை சொல்லணுமானா புலம்பெயர் நாட்டில் இருந்தும் எங்களுடைய பாரம்பரிய உடையான வேஷ்டி மற்றது அவங்க எல்லாமே அந்த பாரம்பரிய உடைகளை உடுத்து கொண்டு வந்ததை எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். 9:27 ஆகின்றது. பாருங்க, தேர் மெது மெதுவாக அசைஞ்சு கொண்டு போகிறது எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தேருடைய உச்சி அந்த முகப்பை பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. தேர் மெது மெதுவாக அசைஞ்சு கொண்டு போகிறதையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பக்தர்கள் எல்லாருக்குமே அந்த பிரதாசங்கள், அதாவது பழங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறது எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இன்னொரு விடயம் சொல்லி ஆகணும், எப்போவுமே தேர் இழுத்து கொண்டு போக தேருக்கு பின்னால் சைவ திருமுறை திரட்டு, அதாவது பக்தி பாடல்களை பாடிக்கொண்டு போகிறது உண்மையாக ஒரு வழக்கம். பாருங்க, இப்போ சரியாக எங்களுடைய தெற்கு புற வாசலை கடந்து தேர், அதாவது எங்களுடைய ரதம் அசைகிறதா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் பாருங்க தெற்கு புற வாசல். பக்தர்கள் கூட்டம் மெது மெதுவாக தேருக்கு பின்னாடி பக்தி பூர்வமாக போகிறது எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ரதத்தை பாருங்க, அவ்வளவு அழகாக பக்தி பூர்வமாக மக்களால் இழுத்து கொண்டு வரப்படுறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
வணக்கம். வணக்கம். நாங்கள் இன்று இந்த அரியாலை பிரப்பங்குளம் மாமாரியம்மன் கோயிலில் இந்த யூடியூப் சேனல் Raju view வந்து இன்றைக்கு ரதோற்சவம் நடக்கிற இடத்துல எடுக்கிறோம். அவைக்கு இந்த நேரத்தில் முதற்கண் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த பிரப்பங்குளம் மாமாரி அம்மனுடைய வரலாறு தொடர்பாக நாங்கள் ஒரு சில கருத்துக்களை உங்களுக்கு முன்வைக்க இருக்கின்றோம். இந்த நிலமானது முந்தி வில்வ மரங்களாலும் மற்றும் ஏனைய பயன்தர் மரங்களாலும் சூழப்பட்டிருந்தது. சூழப்பட்டிருக்கும் போது இங்கே ஆடுகள் மாடுகள் மேய்க்கின்ற பணியே இடம்பெற்று கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் 1824ஆம் ஆண்டு அளவில் இந்தியா ஒரு சின்ன பிள்ளைகள் விளையாடி கொண்டிருக்க ஒரு அம்மா ஒரு ஆள் வந்து இளநி கேட்டிருக்கிறா. ஒரு வயது போன தாய் ஒரு ஆள் வந்து இளநி கேட்டிருக்கிறா. அப்போ இளநி கேட்ட இடத்துல அவ இளநியை பிடுங்கி கொடுத்துட்டு திருப்பி ஆடு மேய்ச்சிட்டு வந்து திரும்பி பார்க்க அந்த ஆச்சியை டக்குன்னு சடுதியாக காணையில். அப்போ அது ஒரு சம்பவம் இடம்பெற்றது. தொடர்ந்து கொஞ்ச நாளையால் திருப்பியும் அதே மாதிரி ஒரு சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. ஒரு தலைவிரி கோலமாகவும் அழகாகவும் ஒரு அம்மா ஒரு ஆள் வந்திருக்கிறா. அப்போ தலைவிரி கோலம் அம்மா வந்தோடனே இவ சிறுவர்கள் நீங்கள் யாருன்னு கேட்டிருக்கணும். அப்போ அவ தன் தலையை பேரன்னு சொல்லிக்க அந்த தலையில் 1000 கண் இருந்தது. அப்போ 1000 கண் இருந்த பிறகு அவ சொல்லிச்சு நாச்சிமார் கோயில் அண்டு நாச்சிமார் கோயில் என்று சொல்லி போட்டு அந்த குறித்த அந்த உருவம் மறைஞ்சிட்டுது. அதுக்கு பிறகுதான் இந்த சம்பவம் இந்த ஊர் மட்டத்தில் பிரபலமாக பேசப்பட்டு அந்த நேரத்தில் இதில் ஒரு கோயில் ஒன்று ஸ்தாபிக்கணும்னா 1824ஆம் ஆண்டு அளவில் இந்த கோயில் உருவாக்கப்பட்டு ஒரு சிண்டத்தம்பி உமையாச்சி என்ற தம்பதியினால இந்த விஷயம் நடைபெற்றது. அதுக்கு பிறகு இந்த ஊர் மக்களால் இந்த கோயில் தொடர்ச்சியாக பல வருடங்களாக கொண்டாடப்பட்டு வந்து அதுக்கு பிறகு 1924ஆம் ஆண்டு சரியாக 100 வருடங்கள் கடந்துதான் இந்த கட்டிடங்கள் அமைக்கப்பட்டு இந்த கோயில் புனர்நிர்மாணம் செய்யப்பட்டது. இன்றைக்கு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சித்திர தேரானது முந்தி கட்டு தேராக இருந்து 2009ஆம் ஆண்டு ஒரு சித்திர தேராக உருவெடுத்து இன்று எங்களை அம்பாள் இந்த ஊருக்கு நல்ல அருளை பாய்ச்சி கொண்டிருக்கிறான்னு தான் நாங்கள் சொல்லணும். இங்கே அட்ட திக்குகளிலிருந்து மக்கள் வந்து கூடுவார்கள். பெருமளவான புலம்பெயர் மக்களால் இங்கு உதவிகள் தொடர்ச்சியாக வழங்கப்பட்டு எங்கள் அம்பாளுக்கு அர்ச்சனை செய்யப்படுகிறது. எங்களை அம்பாளை கும்பிட்றவர் எவரும் கைவிடப்பட்டது கிடையாது. இந்த Raju யூடியூப் சேனலும் ஒரு ஓகோண்டு வரும்னு நாங்கள் நினைக்கிறோம். பார்ப்போம். இந்த நேரத்தில் இந்த நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக வருகை தந்து இந்த வரலாறையும் கேட்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு தற்போது ஒரு நிர்வாக சபையினரால் இந்த கோயில் நிர்வாகம் செய்யப்பட்டு வருகின்றது என்ற விடயத்தையும் உங்களுக்கு கூறி முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அதோட இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும். நீங்கள் விளக்கமாக சொன்னீங்க. எல்லார்ட்டையும் கேட்டபோது இந்த அம்மனானது இந்த இடத்துக்கு, அதாவது அரியாலை பிரப்பங்குளம் என்ற இடத்துக்கு அவ்வளவு பெருமை சேர்க்கவும் அவ்வளவு இந்த அம்மனால் செழிப்பாக இருக்கணும்ன்ற விடயம் சொன்னீங்க. அதோட எங்களுடைய சேனலுக்கும் வாழ்த்துக்கள் சொன்னீங்க. உண்மையாகவே நன்றி. இங்கே இருக்கிற மக்களும் இந்த அம்மனால் நிறைய விடயங்கள் பெற்றுக்கொள்ளணும்ன்றதை எங்கள் சார்பாக நாங்கள் உங்களுக்கு வாழ்த்திக் கொள்கிறோம்.
நன்றி அண்ணா, நன்றி.
ஓகே, நன்றி. சரியா 9:52 ஆகின்றது. தேரானது வடக்கு வாசலை நோக்கி அசைஞ்சு கொண்டிருக்கிறது எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, பக்தர்கள் எல்லாருமே பக்தி பூர்வமாக இந்த மாரியம்மன் கோயிலின் ரதோற்சவத்தை பார்த்து கொண்டிருக்கிறது எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்து இந்த காணொலியை பாருங்க. அவ்வளவு அழகான ரதோற்சவம் இந்த பிரப்பங்குளம் மாரியம்மன் கோயிலினுடைய ரதோற்சவம். வரலாறுகள் அவ்வளோ அழகாக நிறைய பேர் கவிச்சிருப்பாங்க. அதோட புலம்பெயர் நாட்டில் இருக்கிறவங்களும் வந்து இது சம்பந்தமான விளக்கங்களை தந்திருப்பாங்க. பாருங்க, மெது மெதுவாக ரதோற்சவம் அசைஞ்சு கொண்டிருக்கிறது எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுதான் தேர், அதாவது எங்களுடைய ரதம் கொண்டு விட போகிற அமைவிடம். கிட்டத்தட்ட ரதம் அமைவிடத்துக்கு அருகாமை வந்திருக்கிறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, ரதம் இங்கே நிற்குது. இன்னும் நான் நினைக்கிறேன் இன்னொரு 30 நிமிடங்களில் இந்த ரதோற்சவம் முடிவு பெற்றிருக்கிறதையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் பக்தர்கள் அதிகரித்து கொண்டு போகிறாங்க பாருங்க இந்த ரதோற்சவத்தை பார்ப்பதற்காக.
ஹலோ, வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறோம்.
நீங்கள் எந்த இடமா?
அரியாலை தான். உண்மையிலேயே எனக்கு ஒரு புதுமையாகவும் பெருமையாகவும் இருக்குது இங்கே நடக்கிற திருவிழாக்கள். இதில் பார்க்க மிகவும் சிறப்பாகவும் அமைதியாகவும் ஒழுக்கமாகவும் இந்த நிகழ்ச்சிகள் நடைபெறது பாரம்பரியமாக பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதில் எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது பார்க்க.
சரியாக நேரம் 10:10 ஆகின்றது. ரதோற்சவமானது நிறைவு பெறும் தருவாயில் உள்ளது. பாருங்க, ரதமானது இருப்பிடத்துக்கு வரப்போறதை இந்த காணொலி ஊடாக நீங்கள் பார்க்கலாம். மற்றது உண்மையாகவே சொல்லணுமெண்டா இந்த காணொலி ஊடாக இந்த அழகான ரதோற்சவ திருவிழாவை அவ்வளவு தத்ரூபமாக இந்த காணொலி ஊடாக நான் உங்களுக்கு காண்பித்திருப்பேன். இந்த பிரப்பங்குளம் மாரியம்மனுடைய வரலாறுகள் மற்றும் இங்கே நடந்த அதிசயமான சம்பவங்கள் அப்படி நிறைய விஷயங்கள் இந்த காணொலி ஊடாக பதிவு செய்திருக்கிறேன். கண்டிப்பாக இந்த ஒரு மாரியம்மன் கோயிலின் சிறப்புமிக்க இந்த ரதோற்சவத்தையும் வரலாறுகளையும் பார்க்கணும்னா கண்டிப்பாக முழுமையாக இந்த காணொலியை பாருங்கள். அதோட மறக்காம இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க.
புலம்பெயர் நாட்டில் இருந்து இந்த ரதோற்சவத்தை பார்க்கறதுக்காக வந்து நிற்கிறாங்க. எல்லாருமே பக்தி பூர்வமாக இந்த ரதோற்சவத்தை இழுத்து கொண்டு போறாங்க. ஆமா, எப்படி இருக்கு, எப்படி இருக்கு ரதோற்சவம்?
சூப்பர், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? பாருங்க, சரியா 10:15 ஆகின்றது. ரதோற்சவமானது அமைவிடத்துக்கு வந்து கொண்டிருக்கிறதையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரியாக 10:15 ஆகின்றது. ரதோற்சவம் அமைவிடத்துக்கு வந்து கொண்டிருக்கின்றது பாருங்க. அதோட பக்தி பூர்வமாக அம்மாக்கள் எல்லாமே அந்த தங்களோட பக்தியை வழிகாட்டி கொண்டிருக்கிறாங்க. இறுதியாக ரதோற்சவமானது அமைவிடத்தை சென்றடைந்து கொண்டிருக்கின்றது. அதோட இங்க பாருங்க, இந்த நாதஸ்வரம் எல்லாம் எப்படி வாசிக்கிறாங்க. பிரதான குருக்களை பாருங்க. இழுத்த பிறகு அதாவது ரதத்தின் கயிறானது பரிமாறப்பட்டு கொண்டு இருப்பிடத்துக்கு கொண்டு வைக்கிற அழகை பாருங்க. அக்கா வணக்கம்.
வணக்கம்.
அக்காண்ட பேர் என்ன?
பவீனா.
இந்த அரியால பிரப்பங்குளம் அம்மன் கோயிலுக்கு வந்ததை பற்றி உங்களுடைய அனுபவத்தை பற்றி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் எங்கேருந்து வாரீங்க?
லண்டன்ல இருந்து வந்திருக்கேன்.
எவ்வளோ ஆண்டுகளுக்கு பிறகு இங்கே யாழ்ப்பாணம் வந்திருக்கிறீங்க?
அங்கே தான் பிறந்து வளர்ந்த நான்.
எவ்வளோ ஆண்டுகளுக்கு பிறகு வாரீங்க?
கடைசி வருஷம் தான் வந்தது.
கடைசி வருஷம் பண்ணது எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு வந்திருக்கிறீங்க இந்த கோயிலுக்கு?
இந்த கோயிலுக்கா தெரியாது. ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, நான் சின்ன இருக்கைக்கு தான் வந்திருக்கிறேன்.
இந்த அம்மன் கோயிலுக்கு வந்த அந்த சந்தோஷ அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்க.
நல்லா இருக்கு, எல்லாரும் பார்க்க எல்லாம் சந்தோஷமா இருக்கிறது. கடவுளை கும்பிடுறதுக்கு எல்லாரும் இழுக்கிறது எல்லாம் நல்லா இருக்கு.
இப்படி இதே மாதிரி லண்டன்ல கோயில் இப்படி பூசையெல்லாம் இடம்பெறதா?
ஒரு பூசை தான் நாங்கள் போகிறது தேர் ஈலிங் அம்மன் கோயிலுண்டு. ஆனால் இது இந்த தேர் நல்ல வடிவாக இருக்குது. அங்கத்தை தேர் சின்ன தேர், இந்த தேர் நல்ல வடிவாக அந்த வுட்டில் எல்லாம் கிராஃப்ட் பண்ணி நல்ல வடிவாக இருக்குது.
இதே மாதிரி தேரெல்லாம் அங்கே இல்லையா?
இதே மாதிரி கொஞ்சம் இருக்கு, ஆனால் தேர் இப்படி வடிவா இல்லை.
ஆனால் ஆக்கள் கன பேர் வந்து இருப்பின. ஓ, சின்ன தேர், ஆனால் கன பேர் வந்து இருப்பினம்.
இவர் உங்களுடைய அவரோட கதைக்கலாம் தானே?
ஹஸ்பண்ட்.
பட் எங்களுக்கு தமிழ் தான் தெரியும். நீங்கள் அவருக்கு இது இந்த எக்ஸ்பீரியன்ஸ்.
Translate பண்ணலாம்.
ஆனால் வணக்கம்.
வணக்கம்.
What's name?
James.
அந்த அனுபவத்தை பற்றி சொல்லுங்க.
How you feel right now?
எனக்கு பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு. <laughs> Very good, very good.
Like Hindu culture?
Do you like Hindu culture?
ஓ, விருப்பம்.
இலங்கை Jaffna எப்படி இருக்கு?
ஆ, பிடிச்சிருக்கு. ஆ.
ஓகே, நன்றி.